வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் மணிகண்டன். ஐடி RM 000268456. மதம் இந்து. வயது 35. படிப்பு பிகாம். ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் கன்னி. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள டிகிரி படித்த மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 2 லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் பிரகாஷ். ஐடி RM 000277310. மதம் இந்து. வயது 39. படிப்பு அதர்ஸ். ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 32,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சண்முகம். ஐடி RM 000277043. மதம் இந்து. வயது 28. படிப்பு டிப்ளோமா. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயிலியம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி செல்ஃப் எம்ப்ளாய்ட். மாத வருமானம் 20,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் நாராயணன். ஐடி RM 000268378. மதம் இந்து. வயது 37. படிப்பு பிஇ. ராசி மேஷம். நட்சத்திரம் அஸ்வினி. லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 20,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran கோவில், தென்காசி மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.